ஒவ்வொரு மாதத்திலும் சூரிய சந்திரன் ஒன்று சேருகின்ற அமாவாசையன்றும் நேர் எதிரே சந்திக்கின்ற பௌர்ணமி அன்றும் திருவிளக்கு ஏற்றி அதை மகாலட்சுமியாக எண்ணி வழிபடுவது மிகவும் சிறந்தது. சித்திரை மாதத்தில் வரும் பௌர்ணமி அமாவாசை தினத்தில் விளக்கேற்றி வழிபட்டால் தானியம் உண்டாகும். வைகாசி மாதத்தில் வரும் பௌர்ணமி அமாவாசை தினத்தில் விளக்கேற்றி வழிபட்டால் செல்வம் உண்டாகும். ஆனி மாதத்தில் வரும் பௌர்ணமி அமாவாசை தினத்தில் விளக்கேற்றினால் விவாகம் உண்டாகும். ஆடி மாதத்தில் வரும் பௌர்ணமி அமாவாசை தினத்தில் விளக்கேற்றினால் ஆயுள் விருத்தி உண்டாகும். ஆவணி மாதத்தில் வரும் பௌர்ணமி அமாவாசை தினத்தில் விளக்கேற்றி வழிபட்டால் புத்திரப்பேறு உண்டாகும். புரட்டாசி மாதத்தில் வரும் பௌர்ணமி அமாவாசை தினத்தில் விளக்கேற்றி வழிபட்டால் பசுக்கள் விருத்தி உண்டாகும். ஐப்பசி மாதத்தில் வரும் பௌர்ணமி அமாவாசை தினத்தில் விளக்கேற்றி வழிபட்டால் பசிப்பிணி விலகும். கார்த்திகை மாதத்தில் வரும் பௌர்ணமி அமாவாசை தினத்தில் விளக்கேற்றி வழிபட்டால் நற்கதி உண்டாகும். மார்கழி மாதத்தில் வரும் பௌர்ணமி அமாவாசை தினத்தில் விளக்கேற்றி வழிபட்டால் ஆரோக்கிய வாழ்வு உண்டாகும். தை மாதத்தில் வரும் பௌர்ணமி அமாவாசை தினத்தில் விளக்கேற்றினால் வாழ்க்கையில் வெற்றி உண்டாகும். மாசி மாதத்தில் வரும் பௌர்ணமி அமாவாசை தினத்தில் விளக்கேற்றி வழிபட்டால் துன்பம் அகலும். பங்குனி மாதத்தில் வரும் பௌர்ணமி அமாவாசை தினத்தில் விளக்கேற்றி வழிபட்டால் தர்ம சிந்தனை உண்டாகும். தினமும் காலை மாலை மகாலட்சுமியின் அம்சமான விளக்கை ஏற்றினால் வீட்டில் செல்வம் செழிப்பு அதிகரிக்கும்.